உபாகமம் புஸ்தகம் 1வது அதிகாரத்துல 11வது வசனத்தை வாசிக்கலாமா?
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும்
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும்
1000 மடங்கு அதிகமாகும்படி
1000 மடங்கு அதிகமா இருக்கும்படி.
உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அப்ப ஆண்டவர் இந்த மாசத்துல இந்த வார்த்தை நமக்கு தெரிந்தாலும் புதிய சத்தியங்கள் இருக்கிறது. இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் இப்ப 100 மடங்கு இருக்கீங்களா? என்ன 9 மடங்கு ஆசீர்வாதம். ஆமே. ஸோ எத்தனை மடங்கு? 90 மடங்கு கர்த்தர் நம்மளை நினைச்சுப்பாரு, ஆசீர்வாதி பண்ணி. இப்ப எப்ப இருக்கீங்களோ ஒரு மடங்கு இருந்தா 999 மடங்கு கர்த்தர் நம்மளை நினைச்சுப்பாரு, ஆசீர்வதிப்பாருன்னு பார்க்கிறோம். அது எப்படி ஆசீர்வதிப்பாருன்னு பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது சங்கீதத்துல நீங்க 16வது வசனத்தை வாசியுங்கள்.
அநேக துன்மார்க்கருக்குள்ளே
அநேக துன்மார்க்கருக்குள்ளே
செல்வ திரட்சியை பார்க்கிலும்
செல்வ திரட்சியை பார்க்கிலும்
நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது,
நீதிமானுக்குள்ள.
கொஞ்சமே நல்லது.
அப்ப பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் இந்த மாசத்துல நம்மளை எப்படி ஆசீர்வதிக்க போறாரா? நீதிமானுக்குள்ள கொஞ்சம் 1000 மடங்காய் ஆசீர்வதிப்பார். நீதிமானுக்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, அந்த கொஞ்சம் 1000 மடங்காய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவன் நீதிமானா இருப்பான், அவன்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கும், ஆனா அது 1000 மடங்காய் இந்த மாசத்தில் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் 1000 மடங்காய் மாறும், கொஞ்சம் 1000 மடங்காய் மாறும். அதுதான் கர்த்தர் இந்த மாதத்துல கொடுத்த வார்த்தை. கொஞ்சம்தான் உன்கிட்ட கொஞ்சம்தான், கொஞ்சம்தான். அந்த கொஞ்சம் அது 1000 மடங்காய் அது மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறான் பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை செலுத்துறோம். நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு. ஆமா, கொஞ்சம் வருமானம், கொஞ்சம் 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 தான் இருக்குது. ஆனா கர்த்தர் சொல்றார், உன்கிட்ட இருக்க அந்த கொஞ்சம் இம்மாதத்தில் 1000 மடங்காய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் அப்பம் கொஞ்சம் மீன் தான், கொஞ்சம் மீன் கொஞ்சம் அப்பம் தான். ஆனா அது எத்தனை ஆயிரம் பேர் சாப்பிட்டாங்க? 5000 பேர் சாப்பிட்டார்கள், திருப்தி அடைந்தார்கள், மிச்சம் எடுத்தார்கள், மீதம் எடுத்தார்கள். அப்போ நீதிமானுக்குள்ள கொஞ்சம் பாருங்க, அந்த அந்த பிள்ளை குழந்தை கிட்ட தான் இருந்துச்சு. அது அந்த குழந்தை கிட்ட இருந்துச்சுன்னா அது 1000 மடங்கு அது வராது. அது நீதிமானாகிய இயேசு கிறிஸ்துவின் கையில வந்தது. அந்த கொஞ்சம் அப்பம் யார் கையில வந்துச்சு?
அந்த ஐந்தப்பம் 2 மீன் யார் கையில வந்துச்சுது? ஆமா, அந்த பிள்ளை கையில இருந்துச்சுன்னா அது 1000 மடங்கு வருமா? வராது. அது நீதிமானாகிய இயேசு கிறிஸ்து நீதிமான். ஆமென். மெய்யாகவே நூற்றுக்கு அதிபதி இவர் நீதிமான் என்று சொன்னான் என்று பார்க்கிறார். ஆமென். பிலாத்து மனுஷன் அந்த நீதிமானை ஒன்றும் செய்யாதையும். ஆமென். அப்போ நீதிமானாகிய இயேசு கிறிஸ்துவிடம் அந்த ஐந்தப்பம் 2 மீன் கைகளில வந்தது. இப்ப கொஞ்சம்தான், கொஞ்சம்தான் இருக்கிற ஜனமோ 5000 புருஷர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. 5000 புருஷர்கள்னா என்ன, பெண்கள் பிள்ளைகள் சேர்த்தா அது எத்தனையோ ஆயிரம் மடங்கு ஆட்கள் அங்க இருக்காங்க. ஆனா நீதிமான்கிட்ட எவ்வளவு இருக்கு தெரியுமா? கொஞ்சம் அப்போ கொஞ்சம் மீன் தான் இருக்கு. ஆமென். கர்த்தருடைய கையில வந்தது. ஆசீர்வதிக்கிற கர்த்தர் கை 1000 மடங்கு பலுகி பெருகிற கர்த்தருடைய கையில அந்த நீதிமான் கிட்ட வந்தது. அந்த கொஞ்சம் மீன் கொஞ்சம் அப்போ 5000 பேரா பலுகி பெருகி சாப்பிட்டாங்க. மிச்சம் எவ்வளவு எடுத்தாங்க? 12 கூட நிறைய எடுத்தாங்க. ஆமென். சோத்திரம். ஒரு கூடையில எத்தனை மீன் எத்தனை அப்பம் வச்சிருப்பாங்க? கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களா? ஒரு கூடையில எத்தனை வைக்கலாம்? ஆமென். ஒரு கூடையில எவ்வளவுமா வைக்கலாம்? ஆமென். ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சா, ஆமா, 12 கூடை நிரம்ப மிச்சம் எடுத்தார்கள்னு பார்க்கிறோம். ஆமென். அப்போ நம்மகிட்ட இருக்க அந்த கொஞ்சம் நம்ம ஏசப்பா அவர் நீதிமான். அதை சொல்லும்போது அதாவது துன்மார்க்குண்ட செல்வ திரட்சியை பார்க்கிறோம், நீதிமானுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் நல்லது. அந்த நீதிமானு கைக்குள்ள வந்துடணும். எந்த மாதிரி அந்த நீதிமானுடைய கைக்குள்ள வந்துட்டுனா அது 1000 மடங்காய் அது ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். அது எத்தனை மடங்கு ஆசீர்வதிக்கப்படும்? 1000 மடங்கா. அப்போ நீதிமானாக இயேசு கிறிஸ்துவ கையில வந்த உடனேயே அது 1000 1000 1000 ஆயிரமாய் பலுகி பெருகியது. ஆமென். 12 கூட நிரம்ப அது எடுக்கப்பட்டது என்று நாம் பார்க்கின்றோம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் 10வது அதிகாரத்துல 41 42 நீங்க கொஞ்சம் படிக்கலாமா? கொஞ்சம். தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம்.
தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான்.
ம் ம்
நீதிமான் எனும் நாமத்தின் நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்கிறவன் நீதிமானுக்கேற்ற பலனை அடைவான்.
ம் ம் ம்
ஈசன் எனும் நாமத்தின் நிமித்தம் இந்த ஸ்திரீக்கு ஒருவன் கொடுக்கிற தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனுக்கும் தன் பலனை அடையாமல் போவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
ம் அப்ப இங்க ஆண்டவர் ஒன்று சொல்றாரு பாருங்க, சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல என்ன சொல்ற? தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம், நீதிமான் என்னும் நாமத்தின் நிமித்தம், சீசன் என்னும் நாமத்தின் நிமித்தம். ஆமென். அப்ப தீர்க்க தரிசனம் ஊழியம் செய்கிற அவனு ஊழியக்காரன். ஆமென். நீதி உள்ள ஊழியம் செய்கிற நீதிமான், அந்த நாமத்தின் நிமித்தம். சீசன் என்னும் ஆமேன் ஆமா ஊழியம் செய்கிற நாமத்தின் ஆண்டவர் சொல்றாரு அழகு. அந்த 3 பேரையும் கர்த்தர் சொல்றாரு, இந்த 3 பேருக்கும் நீங்க ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தா, நீதிமான் என்னும் நாமத்தின் நிமிஷம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தா அதன் பலனை அடையாமல் போவது இல்லை. அல்லேலூயா. இதத்தான் மார்க்கு சுவிசேஷம் 9வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து அழகா சொல்லி இருக்கிறார் பாருங்க. மார்க்கு சுவிசேஷம் 9வது அதிகாரத்துல 41வது வசனம் கொஞ்சம் வாசிங்களா. இயேசு கிறிஸ்து
நீங்கள் கிறிஸ்துவுடையவர்களாய் இருக்கிறபடியினாலே
பாருங்க, நீங்கள் கிறிஸ்து உடையவர்களாய் இருக்கிறபடியினாலே என் நாமத்தின் நிமித்தம்,
என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன்
பாருங்க, என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன்
தன் பலனை அடையாமல் போவதில்லை என்று
அதற்குரிய பலனை அடையாமல் போவதில்லை என்று
மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப இதுல அழகா சொல்றாரு பாருங்க. அங்க என்ன சொல்லப்பட்ட, என் நாமத்து நிமித்தம். அங்க கர்த்தர் சொல்ல, ஏன் நாமத்து நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தா அதற்குரிய பலனே அவன் அடையாமல் போகான். ஆமென். யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரத்தை பாருங்க. தண்ணிய கொடுத்தாங்க. ஏசப்பா என்ன கொடுத்தாரு? திராட்சை ரசமா கொடுத்தாரு. ஆமீன். நம்ம கொடுத்தது என்னதான்? தண்ணீர் தான். ஆனா இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்தது ருசியுள்ள திராட்சை ரசத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். நீங்கள் இயேசுவுக்காக கொடுக்கிற தண்ணீர், இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கொடுக்கிற திராட்சை ரசம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால சொல்ல, ஒரு கலசம் தண்ணீர் அந்த நீதிமானுக்குள்ள அந்த கொஞ்சம் கொஞ்சம் அதை கர்த்தர் 1000 மடங்கு கர்த்தர் என்ன செய்வாரு? கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் என்ன செய்வாரு? ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிற ஸ்தோத்திரம். ஒரு ரெண்டே ரெண்டு சம்பவத்தை சொல்லி வேகமா முடிக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆதியாகம புஸ்தகம் நீங்க 24வது அதிகாரத்துல 4வது வசனம் 7வது வசனத்துல ஆபிரகாம் சில காரியங்களை சொல்றார். கர்த்தருடைய நாமத்துல சொல்றார். எலியேசரை அழைக்கிறார். எலியேசரே இங்க வா, ஒரு காரியத்தை ஒப்படைக்கிறார். அவனுடைய மகனுக்கு ஒரு ஆமே பெண் பார்க்கும்படி என்ன சொல்றாரு, ஒரு காரியத்தை சொல்றாரு, கூப்பிடுறாருங்க வா, கானான் தேசத்துல ரட்சிக்கப்படாத ஆமே பாவத்திலும் சாபத்திலையும் இருக்கிற இந்த கானான் சபிக்கப்பட்டவன், இந்த சாபம் நிறைஞ்ச பட்டணத்துல ஏன் பிள்ளைக்கு பெண் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் ஒரு ஆணையை வாங்கி கொள்கிறான். என் மகனுக்கு சாபம் நிறைஞ்ச ஆமே ரட்சிக்கப்படாத இந்த தேசத்தில் என் மகனுக்கு நீ பெண் எடுக்க கூடாது என்பதை ஒரு ஆணை வாங்கி கர்த்தருடைய நாமத்தில் ஆணையை வாங்கி கொள்கிறான். அவன் சொல்றான் பாருங்க, அவன் சொல்றான், நீ வந்து என் தேசத்துக்கு போ அப்படிங்கிறான். ஆமே, எங்க போ சொல்றான்? என் தேசத்துக்கு போ, கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க செய்வார், கர்த்தருடைய நாமத்துல போ, என் தேசத்துக்கு போ, கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். அப்ப கர்த்தருடைய நாமத்துல எலியேசர் புறப்படுகிறார்னு பார்க்கிறோம். எலியேசர் என்ன சொல்றாரு? புறப்படுகிறார்னு பார்க்கிறோம். நீங்க ஆதியாகமம் 24:10 வாசிங்க, கொஞ்சம் வாசிங்கம்மா.
பின்பு அந்த ஊழியக்காரன் தன் எஜமானுடைய ஒட்டகங்களில்
பின்பு அந்த ஊழியக்காரன் தன் எஜமானுடைய ஒட்டகங்களில்,
10 ஒட்டகங்களை தன்னுடனே கொண்டு போனான்.
எத்தனை ஒட்டகங்களை கொண்டு போறான்? நல்லா கவனிங்க. இவன் யாருடைய நாமத்துல வாரான்? எலியேசர்
ஆபிரகாம்
கர்த்தருடைய நாமத்துல வாரான். யாருடைய நாம? அவன் கர்த்தரை கொண்டு தான் ஆணையிடுறான். கர்த்தருடைய நாமத்துல வாரான் எலியேசர். அதை கவனிக்கணும். கர்த்தருடைய நாமத்துல வாரான். இப்ப 10வது வசனத்துல அவன் எத்தனை ஒட்டங்களோட புறப்படுறான்? 10 ஒட்டங்களோட புறப்படுறான்னு பார்க்கிறோம். ஒரு ஒட்டகம் என்ன செய்யணும், 150 கிலோ வெயிட் வர அதை தாங்குமா. அப்ப 10 ஒட்டகம்னா கணக்கு போடுங்க. புறப்படுறான். இப்போ இவன் புறப்பட்டு கரெக்டா 11வது வசனம் வாசிங்க.
ஊருக்கு புறம்பே ஒரு தண்ணீர் துருவண்டையிலே தண்ணீர் கொண்டு போக ஸ்திரீகள் புறப்படுகிற சாயங்கால வேளையிலே ஒட்டகங்களை மடக்கி தனக்குள்ளே சொல்லிக் கொண்டது என்னவென்றால்,
10வது வசனம் அது, 11வது அது 11. அப்ப அதுக்கு அப்ப அவன் அந்த ஊர் ஆரானுக்கு வந்தான்னு சொல்லப்படும். கரெக்டா அந்த ஆபிரகாம் ஆரான் ஊர்ல வந்து கரெக்டா சாயங்காலம் வரான் பாருங்க. சாயங்காலம் தான் அந்த காலத்துல என்ன செய்வாங்க, தண்ணி எடுக்க பெண்கள் வருவாங்க. அந்த சாயங்கால வேலையில கரெக்டா வாரான். கரெக்டா அங்க வந்தது என்ன செய்யறான், வந்து நிக்கிறான். அவன் சொல்றான் பாருங்க, நீங்க ஆதியாகமம் 24வது அதிகாரத்துல 13ல இருந்து, ஆமா சோத்திரம் சோத்திரம் என்ன செய்கிறது என்றால், நல்லா கவனிங்க. இந்த இடத்துல ஒண்ணு கவனிக்கணும். இந்த 10 ஒட்டகங்களும், ஆமா சோத்திரம், அந்த 10 ஒட்டகங்களை என்ன இருந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 10 ஒட்டகங்களை என்ன இருந்து ம் ஆ
10 ஒட்டகங்களை தன்னுடனே கொண்டு போனான். தன் எஜமானுடைய சகலவித விசித்திரமான பொருட்களும் அவன் கையில் இருந்தன.
ம் ம்
அவன் எழுந்து புறப்பட்டு போய் மொத்த மொத்தம் நாகோருடைய ஊரில் சேர்ந்து,
பாருங்க, ஆபிரகாம் பிறந்த ஊரு மெசொப்பொத்தாமியால தான் ஆபிரகாம் பிறந்தான். கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துட்டான். கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துட்டான். இப்ப இந்த ஒட்டகத்துல என்ன இருந்ததுன்னு பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஒட்டகத்துல என்ன இருந்ததுன்னா, ஆமா, பொன் ஆபரணங்கள், வெள்ளி ஆபரணங்கள், விலை உயர்ந்த பரிசு பொருட்கள், விலை உயர்ந்த ஆடைகள், அதுக்கப்புறம் இந்த 10 வேலைக்காரங்களை சாப்பிட்றதுக்கு ஆகாரம் போறதற்கு, இவ்வளவும் அந்த ஒட்டகத்துல இருந்ததுன்னு பார்க்கிறோம். சரி, இந்த விலை உயர்ந்த பொன் ஆபரணங்களும் வெள்ளி ஆபரணங்களும் விலையேற பெற்ற பரிசு பொருட்களும் யாருக்கு கொண்டு வந்தான்? ஈசாக்கு மனைவி கொண்டு வந்தான். யாருக்கு கொண்டு வந்தான்? ரெபெக்காள் நினைக்கல. அவன் என்ன கொண்டு வந்தான்? அதை யாருக்கு கொண்டு வர்றான்? என்னுடைய எஜமானுடைய மகனுக்கு மனைவியாகிறதுக்கு அவன் கொண்டு வர்றான். இப்ப எல்லாம் அந்த ஒட்டகம் சுமந்து வந்து நிக்குது, கரெக்டா வந்து நிக்குது. இப்ப இவன் ஒரு காரியம் சொல்றான். என்ன காரியம் சொல்றான் அப்படின்னா, அதை வாசிக்க வைக்க நேரம் இல்ல. என்ன காரியம் சொல்றான்? ஆண்டவரே, ஒரு காரியம் சொல்றேன், இந்த இப்போ பெண்கள் வருவாங்க தண்ணி எடுக்க, இப்ப நான் ஒரு காரியம் கேட்பேன், எனக்கு கொஞ்சம் குடிக்காத. அந்த வசனத்தை மட்டும் வாசிக்கலாம். அவன் அழகா கேட்பான் பாருங்க.
இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன்.
நிக்கிறேன்,
இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொண்டு கொள்ள புறப்பட்டு வருவார்கள்.
வருவார்கள்.
நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது, குடி என்றும் உன் ஒட்டகங்களுக்கு குடிக்கும்படி வார்ப்பேன் என்று சொல்லும் பெண் எவளோ, அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாய் இருக்கவும் என் எஜமானுக்கு அனுக்கிரகம் செய்வீர் என்று அதனாலே அறிய செய்தருளும் என்றான்.
ம் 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 வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க அப்படி.
அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாகிய பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தோள்மேல் வைத்துக்கொண்டு புறப்பட்டு வந்தாள்.
ம் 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 பாருங்க, ஆபிரகாம் சகோதரன் யாரு? அதுல இப்ப எழுதப்பட்டிருக்க ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மனைவி பில்காள் பெற்ற பெத்துவேலின் ரெபெக்காள். அவங்களுக்கு 2 பிள்ளை, லாபானும் ரெபெக்காளும். லாபான் யாரு? லாபான் ரெபெக்காள் சகோதரி. சோத்திரம். லாபான் பிள்ளையதான் யாரு கட்டுறா? யாக்கோபு கட்டுறார். சரி, சோத்திரம். கரெக்டா என்ன சொன்ன வந்துறாங்க. வாசிங்க.
அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள்.
ஆ ஆ
அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக் கொண்டு ஏறி வந்தாள்.
ஆ ஆ
அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டோடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீர் கொஞ்சம் தர வேண்டும் என்றார்.
ஆ பாருங்க, உன் குடத்தில் இருக்கிற
தண்ணீர் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றார்.
கொஞ்சம் தண்ணீர் குடிக்க தர வேண்டும்.
தர வேண்டும்.
என்ன கேட்கான்? குடத்துல இருக்க எல்லா தண்ணியும் கேட்கல, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி தர வேண்டும்.
தண்ணீர் தர வேண்டும். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையிலே இறக்கிக் கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள்.
அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவரே. ம் ம்
கொடுத்த பின் உம்முடைய ஒட்டகங்களுக்கும் குடித்து தீர்மட்டும் அவைகளுக்கும் கொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி.
போதும். என்ன இப்ப நீங்க பாருங்க, அவன் குடிக்க தான் கொஞ்சம் தண்ணி கேட்கான். அவன் அப்படிதான் ஜெபம் பண்ணான், நான் குடிக்க தண்ணி கேட்பேன், அவன் எனக்கும் தண்ணி கொடுக்கணும், ஒட்டகத்துக்கும் தண்ணி கொடுக்கணும்னு சொல்லப்பட்டான். அவன் கொஞ்சம் தண்ணி தான் என்ன செய்யறா, கொடுக்கான்னு. இந்த தண்ணியை கொடுத்து முடிச்ச உடனே, ஒட்டகத்துல வார்த்து முடிச்ச உடனே, ஆதியாகமம் 24வது அதிகாரத்துல 22வது வசனமும் 53வது வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, ரெபெக்காள் கையில என்ன எடுத்து கொடுக்கான் தெரியுமா? ஆமா, என்ன எடுத்து கொடுக்கான்? பொன் ஆபரணங்களை அள்ளி கொடுக்குறான். ரெண்டு வசனத்தையும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களை கொடுக்கிறான், விலை உயர்ந்த ஆமா ஆடைகளை கொடுக்கிறான் என்று நாம் பார்க்கின்றோம். ஆமென். ஏன்னா வெள்ளியும் பொண்ணும் யாருக்கிட்ட நிரம்பி இருக்கு? ஆபிரகாம்கிட்ட. சீமானா இருக்கான். வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் அவன் எப்படி இருக்கான்? சீமான். வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் அவன் எப்படி இருக்கான்? எஜமானனா இருக்கான். ஆமென். நம்ம எஜமானன் வெள்ளியும் பொண்ணும் நம்ம எஜமானனுக்கு உரியது. ஆமென். அவருக்கு உரியது, நமக்கு சொந்தம் பாய்க்கிறோம். இப்ப சொந்தமாகிறதுக்கு என்ன செஞ்சா? கொஞ்சம் தண்ணியை கொடுத்தா. யாருடைய நாமத்துல வந்தான்? கர்த்தருடைய நாமத்துல வந்தான். குடிக்க கொஞ்சம் என்ன செஞ்சா? தண்ணியை தான் கொடுத்தான்னு பாய்க்கிறோம். கொடுத்த இடத்திலேயே அவளுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை அள்ளி கொடுத்தான் என்று பார்க்கிறோம். ஆமென். பிற்பாடு என்ன செஞ்சுதான்? எங்க வந்துட்டா? அப்ப ஆபிரகாமுக்கு உண்டான வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் சொந்தக்காரியா ரெபெக்காள் மாறிவிட்டாள். ஆமென். காரணம், கொஞ்சம் தண்ணி கொடுத்ததினால். ஆமென். ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்ததினால், அந்த ஒரு கலசம் தண்ணீர் தான் வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் ரெபெக்காளை அதிபதியாய் மாத்தி விட்டது. ஆமென். வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் சொந்தக்காரியா மாத்தி விட்டது. நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். அவ தாய் வீட்டுல இருந்து ஆமா எந்த பொருளும் எடுத்துட்டு வரல. நீங்க நல்லா படிச்சு பாருங்க. ரெபெக்காளும் கூட அவளுடைய தாதி, அந்த தாதியின் பேர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 35:8 சொல்லப்பட்டிருக்கிறது. தாதியின் பேர் என்ன தெரியுமா? தெபொராள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ரெபெக்காளுக்கு உதவியா அந்த தெபொராள் மட்டும்தான் போறான், வேற ஒன்றும் அவ கூட போகல. வேண்டிய மட்டும் ஆபிரகாம்கிட்ட இருக்கு. ஆமென். அல்லேலூயா. ஆனா ரெபெக்காள் இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள அவ செஞ்சது என்ன சொல்லுங்க?
கொஞ்சம் தண்ணி. ஆமென். கொஞ்சம் ஒரு கலசம் தண்ணீர் அவ கொடுத்தா ஆசீர்வாதங்கள் அத்தனை. ஆமென். கொஞ்சம் தண்ணி தான் ஆபிரகாமுக்குள்ள வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் ஆஸ்திக்கும் அவ சொந்தக்காரியாய் மாறிவிட்டாள். ஆமென், அல்லேலூயா. அப்போ நீதிமானுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் தான், அத கர்த்தர் ஆசீர்வதிச்சா ஆமென் நமக்கு என்ன செய்யும்? 1000 மடங்காய் மாறுன்னு பார்க்கிறேன். இன்னும் ஒரே ஒரு காரியத்தை ஷார்ட்டா சொல்லி முடிச்சிருந்தேன். நீங்க 1 ராஜாக்கள் புஸ்தகத்தில் அப்படியே வாங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 ராஜாக்கள் புஸ்தகத்தை நீங்க அப்படியே கொஞ்சம் வாங்க, கர்த்தர் நல்லவர். நீங்க சொல்லப்பட்டிருக்க பாருங்க, 1 ராஜாக்கள் 17வது அதிகாரத்துல 8ல இருந்து 16 வரை நீங்க படிச்சு பார்த்தா அந்த சம்பவம் நமக்கு எல்லாம் தெரியும்னு பார்க்க. ஆமா, சோதரம். முதல்ல 8, 9 என்ன வருது? கர்த்தருடைய வார்த்தை உண்டாக்கி அவன் எங்க போக சொல்றாரு? சாறிபாத்து ஊருக்கு போக சொல்றாரு. எங்க போக சொல்றாரு? சாறிபாத்து என்கிறோம். ஆமா, அந்த ஊருக்கு போக சொல்றாரு. சாறிபாத்து விதவை, அந்த ஊர் பேரு சாறிபாத்து, அங்க போக சொல்றாரு. அவன் போறான்னு பார்க்கிறோம். இப்ப வாசிங்க, இப்ப பாருங்க, 1 ராஜாக்கள் 17வது அதிகாரத்துல 10ஆம் வசனம் 11 வாசிங்க.
அப்படியே அவன் எழுந்து சாறிபாத்துக்கு போனான்.
அப்படியே அவன் எழுந்து போனான்.
அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள்.
வந்தபோது
அவன் அவளை பார்த்து,
அவள் அவளை பார்த்து,
நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான்.
ஆ
கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான்.
ஆ ஆ பாருங்க, அவன் என்ன சொல்றான்? கொஞ்சம் முதல்ல என்ன கேட்கான்? தண்ணி கேட்கான். அதுக்கப்புறம் என்ன கேட்கான்? கொஞ்சம் அப்பம், கொஞ்சம் அப்பம், கொஞ்சம் தண்ணி அப்படி கேட்கணும். சரி, அடுத்தது
அதற்கு அவள், பானையிலே ஒரு பிடி மாவும்
பானையில கொஞ்சம் மாவு தான் இருக்கு, கலையத்துல கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்கு.
வேறொன்றும்.
இல்லை, இதை நாங்க சாப்பிட்டுட்டு என்ன செய்ய போறோம்? சாக போறோம் அப்படின்னு சொல்றான். சோத்திரம். அப்ப நாங்க சாக, அது ஒரு வேலைக்கு தான் இருக்கு எங்களுக்கு. எத்தனை வேலைக்கு இருக்குது? ஒரே வேலைக்கு தான் இருக்கு. கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய். இதை சாப்பிட்டா அடுத்தால எங்களுக்கு என்ன இல்லை? சாப்பாடு இல்லை, நாங்க சாக வேண்டியதான். இத போய் நீ கேட்கிறீயா அப்படின்னு. 13 வாசிங்க.
அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படு.
அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே. அவன் சொல்றான் பாருங்க, நீ போ, நீ பயப்படாதா, நீ போய்
வார்த்தையின்படி ஆயத்தப்படு.
உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து.
ஆனாலும் முதலில் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடை
முதல்ல அந்த மாவை, அந்த கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெயை சுடுறால ஒரு அடைய, அதை நீ என்கிட்ட கொண்டு வந்துரு,
தெரிந்து கொண்டு வா.
என்னிடத்தில் கொண்டு வா.
பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும்
பின்பு உனக்கும் இப்போ அவ ஐயா ஒரு அடை தான், கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெயில ஒரு அடை தான் சுட முடியும். அதை என்கிட்ட கொண்டு வந்துருவா, கொண்டு வா. அங்க எண்ணெய் இல்லை மாவு இல்லை. இவன் சொல்றான், என்ன சொல்றான்? பின்பு உனக்கும் உன் குமாரருக்கும் பண்ணலாம் அப்படிங்கிறான். அப்ப பாருங்க, அந்த கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நீதிமானுக்குள்ள கொஞ்சம். அவன் சொல்றான் நீதிமான்ட்ட வந்துடணும். இப்ப எலியா யாரு? தீர்க்கதரிசின்னு நாமத்து நிமித்தம் ஒரு கலசம் கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் கொடுக்கணும் அப்படிதானே ஆண்டவர் சொல்றாரு. என் தீர்க்கதரிசி. அப்ப தீர்க்கதரிசி நாமத்து நிமித்தம் அவ அந்த கொஞ்சத்தை எங்க கொடுக்கா? அவன்கிட்ட அவங்ககிட்ட கொடுக்கலாம் இல்லையா? வாசிங்க.
கர்த்தர் தேசத்தில் மழையை கட்டளையிட்ட நாள் மட்டும்
கர்த்தர் தேசத்தில் மழையை கட்டளை நாள் மட்டும்
பானையிலே மா தளர்ந்து போவதுமில்லை, கலயத்தில் எண்ணெய் குறைந்து போவதுமில்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
என்று பாருங்க, அவன் சொல்றான், நீ முதல்ல ஏன்ட கொடுத்துருமா, என்ன செய்யாதுன்னா தேசத்திலே மழையை கர்த்தர் பெய்ய பண்ணி விதைச்சு அறுத்து தீரு மட்டும் என்ன இருக்காது, உன் கலயத்துல என்ன குறையாது, பானையில மாவு குறையாதுன்னு யார் சொல்றா?
கர்த்தர்
கர்த்தர் சொல்றாரா.
அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள்.
எலியாவின் சொற்படி அவள் செய்தாள்.
அவளுக்கும் இவளுக்கும் அவள் வீட்டாருக்கும் அநேக நாள் சாப்பிட்டார்.
இவ்வளவு அவளும் அநேக நாள் என்ன செஞ்சாங்க? சாப்பிட்டார். 14வது வசனம்,
கர்த்தர் எலியாவைக் கொண்டு சொன்ன வார்த்தையின்படி
கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே
பானையிலே மா தளர்ந்து போகவும் இல்லை, கலயத்திலே எண்ணெய் குறைந்து போகவும்.
கலயத்தில் என்ன குறை, என்னது குறையல? குறையவே இல்லை. 15 16 அதான் ரைட்டு. 15. இப்ப பாருங்க, நல்லா கவனிங்க, இந்த இடத்துல நல்லா கவனிங்க. எத்தனை வருஷம் பஞ்சம்? 3.5 வருஷம். யாக்கோபு, நீங்க யாக்கோப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா 5வது அதிகாரத்துல 17 18 படிச்சு பார்த்தீங்கன்னா 3.5 வருஷம் மழை இல்லை. அப்ப 3.5 வருஷம் அந்த பானையிலையும் கலையத்திலையும் எண்ணெயும் மாவும் குறையல. அந்த கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் யார்கிட்ட கொடுத்தா? எலியாட்ட. தீர்க்கதரிசின்னு நாம் அவன் அந்த கொஞ்சம் எங்க வந்துட்டு அங்க வந்து. அப்ப அவ சொல்றா, 3 வேளை சாப்பாடு எங்கிட்ட இல்ல, ஒரு வேளைக்கு தான் இருக்கு, அதை சாப்பிட்டு நாங்க சாக போறோம். 3 வேளை சாப்பாடு இல்ல, நல்லா கவனிங்க, இந்த கொஞ்சம் மாவு ஒரு வேளைக்கு தான் இருக்கு, இது சாப்பிட்டு நாங்க சாக போறோங்கிறா. அவன் நீ பண்ணி ஏன்டா அந்த கொஞ்சத்தை ஏன்டா கொடுத்துருமா? கர்த்தர் என்ன சொல்றாரு? இந்த தேசத்துல மழையை கட்டளையிட நாள் மட்டும் உன் பானையும் கலையத்துல எண்ணெயும் பானையில மாவும் என்ன செய்யாது, குறையாது என்று கர்த்தர் சொல்லுகிறான்னு பார்க்கிறோம். எலியா சொன்னபடியே கர்த்தர் அங்க செய்தார் என்று பார்க்கிறோம். அப்ப பாருங்க, நல்லா கவனிங்க, ஒரு எலியா போன அன்றைக்கு ஒரு வேளை சாப்பாடு அங்க இல்லை. அந்த ஒரு வேளை சாப்பாட்டை யார்கிட்ட கொடுத்துட்டா? எலியாட்ட கொடுத்துட்டா. அப்போ அந்த கொடுத்துட்டு அவனுக்கு பின்னால பண்ணலான்னு சொல்றான். அந்த ஒரு வேளை எலியா கிட்ட அங்க போகாம இருந்தா இந்த விதவையும் பிள்ளையும் என்ன பண்ணிருப்பாங்க?
செத்திருப்பாங்க. அவ அப்படிதான் சொல்ல, செத்திருப்போம், எங்களுக்கு யாரும் நோ ஹெல்ப், இந்த உலகத்துல யாரும் எங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க, இந்த 3.5 வருஷமும் எங்களை யாரு பராமரிப்பா, நாங்க செத்து தான் போனோம், உதவி செய்ய மாட்டாங்க அப்படி சொல்றேன். அந்த கொஞ்சமா கொஞ்சம் கொண்டு வந்துருமா அந்த நீதிமான் கையில வந்து. துன்மார்க்கனுடைய செல்வ திரட்சியை பார்க்க நீதிமானுக்குள்ள கொஞ்சம் அந்த ஒருவேளை சாப்பாடை யார் சாப்பிட்டா? எலியா சாப்பிட்டான். ஆமே, எதை சாப்பிட்டான்னு பார்க்க. அப்போ 3.5 வருஷத்துக்கு எத்தனை நாள்? ஒரு வருஷத்துக்கு 365 நாள். 3.5 வருஷம்னா 1300 நாட்கள் வருமா? ஒரு 1200 நாள் வச்சுக்காங்க. 1200 நாளுக்கு மேல வரும். 1200 நாள் இவ உழைக்கல, வீட்டுல இருந்து என்ன செஞ்சா? எத்தனை நாள்? 1000 நாள். ஒருவேளை சாப்பாட்டை நீதிமான்ட்ட கொடுத்தா, அந்த கொஞ்சம் தான் இருந்து நீதிமானுக்குள்ள கொஞ்சம் 1200 நாளுக்கு அவங்களுக்கு சாப்பிட்டு எண்ணெயும் குறையல, பானையில மாவும் குறையல. ஆமே. அதான் ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றார்? நீதிமானுக்குள்ள கொஞ்சம் 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்படும். அப்போ ஒருவேளை சாப்பாடு கூட அங்க இல்லை. ஒரு நாள் 3 வேளை சாப்பாடு இல்லை, ஒரு வேளை தான் இருந்தது. அப்போ நீதிமானுக்குள்ள கொஞ்சமாவும் கொஞ்சம் என்ன 1300 நாட்கள் சாப்பிட்டார்கள். பானையும் நிரம்பி இருக்கு, மாவு கலசத்துல எண்ணெயும் நிரம்பி இருக்கு. அப்ப நீதிமானுக்குள்ள கொஞ்சம் என்னது 1000 மடங்கு பலுகி பெருகும். அதான் இந்த மாசத்துல வாக்குத்தத்தம். அப்ப நீதிமானுக்குள்ள கொஞ்சம், நம்மகிட்ட கொஞ்சம் தான் இருக்குங்க, கொஞ்சம் வருமானம், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன வேலை, கொஞ்சம் தான், கொஞ்சம் தான். அது நீதிமானுக்குள்ள அதான் கர்த்தர் சொல்ற இந்த மாசத்துல சொல்றாரு. ஆனா ஒண்ணு, கர்த்தருடைய நாமத்துல அந்த கொஞ்சம் எங்க வந்துடணும்? ஆமே. அந்த கொஞ்சம் தண்ணி அவன் சொல்றான், எனக்கு கொஞ்சம் தண்ணியை கொடுத்துரு ரெபேக்காள், ஆசீர்வாதம் ஃபுல்லா. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் ஃபுல்லா யார்கிட்ட வந்தது? அந்த கொஞ்சம் தண்ணியை கொடுக்காட்டா, புரியுதுங்களா? அப்ப கொஞ்சமாவது கொஞ்சம் என்ன அந்த நீதிமான்ட்ட கொடுத்துட்டான்னு பாய்க்கிறோம். சோத்திரம். ஒருவேளை சாப்பாடு தான், ஆனா 1300 நாட்கள் 3 வேளை சாப்பிட்டோம். பானையிலையும் கலசத்திலும் என்ன செய்யல, குறையல, நிரம்பி இருந்தேன்னு பாய்க்கிறோம். அல்லேலூயா. நீதிமானுக்குள்ள கொஞ்சம் 1000 மடங்கு பலுகி பெருகும். நம்ம இயேசு கிறிஸ்து ரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான்கள், உனக்கு இருக்க அந்த கொஞ்சம் போதும். அந்த கொஞ்சத்தை கர்த்தர் இம்மாதத்துல 1000 மடங்கு கர்த்தரா பலுகி பெருகும்படி ஆசீர்வதிப்பா. கொஞ்சம் வருமானம், கொஞ்சம் தான், கொஞ்சம் தான். கால்படி அரிசி தான் இருக்கு, அது கால் மூட்டை அல்ல, கால் கோட்டை மாறும். கர்த்தர் அதை பலுகி பெருக பண்ணுவா. நீதிமானுக்குள்ள கொஞ்சம், அது 1000 மடங்கு பலுகி பெருகும் இம்மாதத்துல. அல்லேலூயா.